காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்களுக்காக முதலமைச்சர் mk Stalin வெளியிட்டுள்ள ஆச்சரிய அறிவிப்பு அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறது. அப்படி என்ன அந்த ஆச்சரிய அறிவிப்பு? பெண் காவலர்களின் உற்சாகத்துக்கு காரணம்தான் என்ன? பாருங்கள் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழக காவல்துறையினருக்கான பதக்கங்கள் வழங்கும் விழா சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதலமைச்சர் பெண் காவல்துறை அதிகாரியின் தலைமையில் நடைபெற்ற அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து குடியரசுத் தலைவர் பதக்கங்கள், உள்துறை அமைச்சர் பதக்கங்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கங்கள் என 10 வகையான மத்திய மாநில அரசு பதக்கங்களை 475 பேருக்கு வழங்கினார். காவல்துறையினருக்கு வழங்கப்படும் இத்தகைய பதக்கங்கள் பெரும் உந்து சக்தியை கொடுப்பதாகவும், பதக்கம் பெறுவது ஒவ்வொரு போலீசின் கனவு என்றும் பதக்கம் பெற்ற காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அதிகாரிகளுக்கு ஒரு பொன்னான நாள். காரணம் என்னென்னா, தமிழகத்தில் பணிபுரிகின்ற 475 காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை மற்றும் பல்வேறு யூனிஃபார்ம்டு சர்வீசஸ் சார்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்திருந்து பதக்கங்களை வழங்கியிருக்கின்றார்கள். காவல்துறை எங்களை போன்ற அதிகாரிகளுக்கு இந்த பதக்கங்களை வழங்கி சிறப்பித்திருப்பது ஒரு உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தருவதாக அமைந்திருக்கின்றது. இது போன்ற பல்வேறு நல்ல நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பு நடவடிக்கைகளையும் நமது தமிழக அரசு மேற்கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் எங்களை போன்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கின்றது. மத்திய மாநில அரசுகளுக்கு எங்களுடைய நன்றிகளை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. 37 வருஷம் என்னோடய போலீஸ் சர்வீஸில் இதுதான் ஹையஸ்ட் மெடல் போலீஸ் சர்வீஸில். அதுக்கு நன்றி எல்லாத்துக்கும். இதே போல் ஒவ்வொரு காவல்துறையினரும் நல்லா செயல்பட்டு நேர்மையோடும் திறமையாக இருந்தால் என்னை போல் இத்தனை மெடல் வாங்கலாம். இதே போல் மெச்சத்தகுந்த மெடல் நிச்சயமாக கிடைக்கும். அந்த குறிக்கோளை நோக்கி போய்கிட்டு இருக்கணும். அந்த குறிக்கோளை அடையும் பட்சத்தில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
காவல்துறையினருக்கு வலதுகை போல செயல்படும் ஊர்காவல் படையினருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதக்கங்கள் வழங்கினார். இதுபோன்ற பதக்கங்கள் தற்போதைய இளைஞர்களை ஊர்காவல் படைக்குள் வரவழைக்கும் என்றும் பதக்கம் பெற்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எனக்கு இந்த ஜனாதிபதி விருது வந்து பரிந்துரை செய்த நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். இது வந்து ஒரு தன்னார்வ தொண்டு செய்யும் ஒரு இயக்கம் நம்மளுடைய ஊர்காவல் படை. இதில் வந்து நாங்கள் பல்வேறான பந்தோபஸ்து டியூட்டிங்க எல்லாமே நாங்கள் தான் பண்ணுறோம். அதாவது போலீஸ் கூட தோளோடு தோளாக நாங்கள் செய்கிறோம். ஸோ அதுக்கு வந்து எங்களை வந்து கௌரவித்து இப்படி ஒரு பதக்கம் கொடுக்கும்போது எங்களுக்கு இன்னும் மீண்டும் மீண்டும் நம்ம எங்களுக்கு நல்லா இன்னும் சேவை செய்யணும் எங்களுக்கு அந்த ஒரு
14 வருடங்கள் இதில் இருந்ததுக்கு இந்த ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனசுக்கு மிகுந்த ஒரு நெகிழ்வையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. இது போல் தன்னார்வ அமைப்போடு நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது இந்த மாதிரி அங்கீகாரங்கள் தான் எங்களை வந்து மேலே மேலே ஊக்குவிச்சு பல விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு உந்துதலாக அமையுது. இது வந்து ஊர்காவல் படையில் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பாராட்டாக அமையும் என்று நினைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் பதக்கங்களை வழங்கி பேசிய தமிழக முதலமைச்சர், காவல்துறையில் முதன்முதலாக மகளிரை இடம்பெற செய்தது மறைந்த முதல்வர் கலைஞர் என்றும், தனக்கு அளிக்கப்பட்ட அணிவகுப்பு மரியாதை கமாண்டராக ஒரு பெண் அதிகாரி இருந்தது மகிழ்ச்சியாக இருக்கிறது எனவும் தெரிவித்தார். அத்துடன் பெண் போலீசாருக்கான அறிவிப்பு ஒன்றையும் அவர் கூறினார்.
மகளிர் பொன்விழா ஆண்டான இப்போது மகளிர் காவலர்களுடைய நீண்ட நாட்களாக இருக்க ஒரு கோரிக்கையை மிகுந்த மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இந்த நிகழ்ச்சியில அறிவிப்பா நான் வெளியிட விரும்புகிறேன். தமிழ்நாடு காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கு ஒரு ஆண்டு மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த விடுமுறை முடிந்து அவங்க பணிக்கு திரும்பும்போது அவங்க குழந்தைகளை பராமரிக்கிறதுல பல சிரமங்கள் ஏற்படுறது தொடர்பாக தொடர்ந்து அவங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு வராங்க. அவங்க கோரிக்கை ஏற்று மகப்பேறு விடுமுறையில் இருந்து பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அவங்க பணிமூப்புக்கு விலக்களித்து அவங்களோட பெற்றோர்களோ அல்லது கணவர் வீட்டை சார்ந்தவர்களோ வசிக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அடுத்த 3 ஆண்டுகளுக்கு பணிமாறுதல் வழங்க அரசு முடிவு செஞ்சிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழக முதல்வரின் இந்த அறிவிப்பு பெண் போலீசார் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அச்சமில்லாமல் குழந்தையை பெற்றோர்கள் வீட்டில் விட்டுவிட்டு பணியை செய்ய முடியும் எனவும், பணியில் சிறந்து விளங்க முதல்வரின் அறிவிப்பு உற்சாகம் அளிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நம்ம பணி இருக்கும்போது குழந்தைங்களை பற்றி ஒரு பயம் இல்லாமல் ஏதோ ஒரு பாதுகாப்பாக கணவர் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை அம்மா வீட்டு பக்கத்துலேயோ இருக்கும்பொழுது ஒரு பயம் இல்லாமல் பணியை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இதனால் ஒரு பயம் இல்லாமல், குழந்தைங்கள பற்றி ஒரு பயம் இல்லாமல் ஒரு பாதுகாப்பான இடத்துல நம்ம குழந்தைய விட்டுருக்கோம். ஒரு அம்மா வீட்டிலேயோ யாரோ இல்லை கணவர் வீட்டு சைடோ குழந்தைய விட்டுட்டு பணி பார்க்கும்போது அந்த பயம் இல்லாமல் இன்னும் சிறப்பாக இந்த பணியை செய்ய முடியும் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். இதனால்.
பெனாசிர் பேகம், நான் அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து 2023க்கான அண்ணா பதக்கம் கொடுத்துருக்காங்க. அது முதலமைச்சர் கையில் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விருதை என்னோட இறந்து போன எங்கள் அப்பாவுக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன். அது இல்லாமல் முதலமைச்சர் சார் சொன்னாங்க, பெண்கள் வந்து அதிகமாக நிறையா வரணும், முன்னாடி இப்போ கைட் பண்ணிட்டு வந்ததே விமன்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அது இல்லாமல் இப்போ 3 வருஷத்து காலத்துக்கு மகப்பேறுக்கு அடுத்து எந்த வித டிரான்ஸ்ஃபர்லாம் போகக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you CM sir.
குழந்தைங்கள்லாம் விட்டுட்டு இப்போ நாங்கள் இந்த 1 இயருக்கு வரும்போது குழந்தைங்க கொஞ்சம் பெருசாகிடுவாங்க. அப்புறம் நாங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் 3 வருஷம் இருக்கும்போது நல்லா பெருசாக அவங்க ஸ்கூல் போகிற ஸ்டேஜ்க்கு வந்துடும்போது நாங்கள் நம்ம ஃப்ரீயாக நம்ம வந்து வேலைக்கு நம்ம தைரியமாக வேலை செய்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க சார். எல்லாரும் உண்மையாலுமே அர்ப்பணிப்போட, மனநிறைவோட, இன்வால்மெண்ட்டோட வேலை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பதக்கம் தானாக தேடி வரும். அது உண்மையாலுமே எல்லாரும் வேலை செய்யுங்க, நேர்மையாக உழைச்சிங்கன்னா இந்த வேலை கண்டிப்பாக நான் வருங்க. நான் ஸ்பெஷல் டீமில் இருக்கேன். அதனால் நிறைய கேஸ் எல்லாம் அதர் ஸ்டேட் போய் பிடிச்சிருக்கேன். அதனால் எனக்கு இந்த விருது கொடுத்துருக்காங்க.
பெண் காவலர்களின் முன்னேற்றத்திற்கு ஏற்ப அறிவிப்பை வெளியிட்ட தமிழக முதல்வருக்கும் பெண் போலீசார் தங்களின் நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர். குமுதம் செய்திகளுக்காக ஒலிப்பதிவாளர் அஜயுடன் செய்தியாளர் சுப்பிரமணியன்.